எல்லாருக்கும் வணக்கம். சீரியஸாக இலக்கியம் பேசுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அழைப்புதலை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தொடுவானம் கலை இலக்கிய பேரவை தூத்துக்குடி நிகழ்வு இருபத்தி நாலு அப்படின்னு போட்டிருக்கிறத பார்த்தா அப்படி நினைப்பாங்க. சீரியஸான இலக்கியம் தான் பேசுவாங்க, ஆனால் சீரியஸாக பேச மாட்டாங்க, சிரிச்சுக்கிட்டே பேசிகிட்டு இருப்பாங்க. எப்போதுமே ஒரு எல்லா இடங்கள்லையும் நடக்கிற இலக்கிய கூட்டங்களுக்கு போகிறதுக்கும் தொடுவானத்தில் ஒரு கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்னா, மற்ற இலக்கிய கூட்டங்கள்லாம் போய் வந்து ஒரு ஒரு ப்ரேயர் ஸ்பாட்டில் நம்ம உட்காந்து அமைதியாக இருந்து சீரியஸாக ப்ரேயர் பண்ணிட்டு வருவோம்ல, அந்த மாதிரியாக இல்லாமல் இங்கே கொஞ்சம் சிரித்து நிறைய சிந்திச்சு அந்த மாதிரி இலக்கியத்தை பேசக்கூடிய ஒரு இடமா தொடுவானம் கலை இலக்கிய பேரவையை நான் பார்த்துட்ருக்கேன் சில ஆண்டுகளாக. அதில் இந்த இருபத்தி நாலாவது நிகழ்வு, அதில் இப்போ நம்ம தோழி ராஜபிரபா அவங்களோட மனித வேர்களை தேடிங்கிற புத்தகத்தை குறித்து ஒரு இலக்கிய திறனாய்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் திறனாய்வு அப்படிங்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னான்னு தெரியல. ஏன்னா இங்கே எனக்கு தலைவர் கொடுத்துருப்பாரு பத்து நிமிடமா பதினைந்து நிமிடமா ஆ இருபது நிமிடமா, சரி இருபது நிமிடம் கொடுத்துருக்கிறாரு. ஆமாம், ஆகையினால இங்கே வந்து முதல்ல நேரத்தை கொடுத்துருவாங்க, நேரத்தை குறித்து கொடுத்துருவாங்க. ஆகையினால அதை பொறுத்து தான் அந்த ஆய்வை, அதை ஆய்வா திறனாய்வா அறிமுகமா அப்படிங்கிறத நாங்கள் முடிவு செய்துக்குவோம். அப்படி இன்னைக்கு வந்து ஆய்வே செய்ய சொல்லியிருக்கிறாங்க. இந்த புத்தகம் என்னோட கையில் கிடைக்கிற அந்த நாட்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. வேர்களை தேடி அப்படின்னு சொல்லி சொல்கிற அந்த வார்த்தை, நான் வெம்பக்கோட்டையில் வேலை செய்துட்ருக்கேன். வெம்பக்கோட்டையில் அகழாய்வு தளம் ஒன்று இருக்குது. நம்முடைய இந்தியாவின், அதுலேயும் குறிப்பாக தமிழர்களுடைய தொல்லியல் சார்ந்த அகழாய்வு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஏழு மிக முக்கியமான இடங்களில் ஒன்று வெம்பக்கோட்டையும். அங்கே நான் இருக்கிறதுனாலையும் பள்ளியில் ஆசிரியராக இருக்கிறதுனாலையும் ஒரு மலருக்கு வேண்டி வெம்பக்கோட்டை அகழாய்வு தளம் குறித்து தொல்லியல் சார்ந்து ஒரு கட்டுரை எழுத வேண்டி, இன்னொரு கருத்தரங்கத்தை தொகுத்து வழங்க வேண்டி, இப்படி பல்வேறு காரணங்களுக்காக வெம்பக்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த வேரை தேடி போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்போ அதை தொடர்ந்து பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களை கீழடிக்கு, மதுரை கீழடிக்கு ஒரு களப்பயணமாக அழைத்து சென்று அவங்களுக்கு வெம்பக்கோட்டைக்கும் கீழடிக்கும் உள்ள ஒற்றுமைகள் என்ன, அங்கேயும் இங்கேயும் என்ன வேறுபாடு இருக்குது, அந்த அங்கே இருக்கிற தளத்துக்கும் இங்கே அவங்க கிடைச்ச பொருட்களை அருங்காட்சியகமாக மாற்றி வச்சிருக்கிறதுக்கும் உள்ள வேறுபாடுகளை நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கிற ஒரு அனுபவத்தை மாணவர்களுக்கு கொடுக்கறதாவும், இப்படி வேர்களை தேடி இரண்டு பயணங்களை செய்துட்டு இருக்கும்போது இந்த மனித வேர்களை தேடி அப்படிங்கிற இந்த புத்தகமும் கையில் வந்து கிடச்சிது.
மனித வேர்களை தேடி அப்படிங்கிற இந்த கட்டுரையில் இவங்க வந்து உள்ள தொழிலாளர்களை பற்றி பேசுகிறாங்க, சாமானியர்களை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது பொதுவாக நம்ம செம்மலர் காலத்தில் இருந்து என்ன நினைப்போம்னா, ஒவ்வொரு தொழிலாளியும் அவங்களோட வாழ்க்கையில் அவங்க சந்திக்கக்கூடிய இடர்பாடுகள், அவங்களோட அவல சூழ்நிலை, இதை தான் பெரும்பாலும் இலக்கியங்கள் பதிவு செய்துக்கிட்டு வந்திருக்குது, கதைகளாகவும் கவிதைகளாகவும். நம்ம வக்கீலம்மா, எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்குரைஞர் தொழில் செய்யக்கூடியவங்களில் எழுத்தாளர்களாகவும் சிறப்பாக செயலாற்றி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் நம்ம நெல்லையை பொறுத்த மட்டும் திரு எம் எம் தீன் சார் அவங்க அவங்க நிறைய எழுதிட்டு இருக்காங்க, வேறு வேறு ஜேர்னலில் எழுதுகிறாங்க. அதுபோல் என்னோட சித்தப்பாவாக இருக்கிற ஆர்எஸ்கே துரைன்னு சொல்லிட்டு தென்காசியில் இருக்காங்க, அவங்களும் இது போல் நிறைய எழுதிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் என்னோட எங்கள் தம்பியோட மாமனார் தமிழானந்தன்னு சொல்லிட்டு கோவில் நிர்வாக அதிகாரியாக இருந்தாங்க. அவங்களும் வரலாறு சார்ந்து இலக்கியம் சார்ந்து நிறைய பேசுவாங்க, நிறைய எழுதுவாங்க. அந்த வரிசையில் நான் முதல்ல ஒரு பெண் வழக்கறிஞர் இந்த மாதிரி ஒரு இலக்கிய செயல்பாட்டாளராக ஒரு எழுத்தாளராக நான் வந்து பார்த்துருக்குறேன். பொதுவாக டீச்சர்ஸும் லாயர்ஸும் தான் வந்து எப்போதும் வாசிக்க விதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லணும். அவங்களாலையும் கேஸ் கட்டை படிக்காமல் இருக்க முடியாது, எதையாவது படித்தே ஆகணும், கண்டிப்பாக கேஸ் கட்டையாவது படிச்சாகணும் அப்படின்ற மாதிரி நாங்களும் அப்படி தான், கண்டிப்பாக படித்தே ஆகணும் பாடம் நடத்துறதுக்காக வேண்டி அப்படின்ட்டு. அப்படி வந்து டீச்சர்ஸும் லாயர்ஸும் எப்போவும் ரீடிங்க்கு வந்து விதிக்கப்பட்டவர்கள். ஆனால் எழுதுறது அப்படின்னு வரும்போது வந்து அவங்களோட ஆர்வத்தை பொறுத்து அது இருக்குது. அப்படியா இவங்க சந்திக்கிற மனிதர்களுடைய வாழ்க்கை அதை பெரும்பாலும் வழக்கறிஞர்களாக இருந்து எழுத்தாளர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து அவங்க பார்க்குற கேஸில் அவங்க சந்திக்கிற மனிதர்கள், அதில் இடம்பெறக்கூடிய சம்பவங்கள், அந்த நிகழ்வுகள், இது எல்லாத்தையும் தான் அவங்களோட படைப்புகளில் பதிவு செய்கிறத நான் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் ராஜபிரபாவும் கூட அவங்களோட இந்த நூலில் அவங்க சந்தித்த மனிதர்களை பற்றி பதிவு செய்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நான் நான் நமக்கு ஒரு யூகம் இருக்கும்ல, ஒரு ஒரு புத்தகத்தை வாசிக்கும் போதும் இந்த புத்தகத்தில் இதைத்தான் சொல்லியிருப்பாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம உள்ளே இறங்குவோம் இல்லையா? அந்த மாதிரி நான் இவங்க அப்படி தான் சொல்லியிருக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரி நம்ம நம்ம வாழ்க்கையில் யாரெல்லாம் சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய சூழலை நினச்சி பார்த்துக்கிட்டேன். இந்த புத்தகத்தோட சக்ஸஸ் வந்து ஒரு வகையில் அதுதான். என்னென்னா, இந்த புத்தகத்தை நம்ம வாசித்து முடிக்கும்போது இதில் நம்ம சந்திக்கிற சாமானியர்களை நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எங்கெல்லாம் மீட் பண்ணுறோம், அந்த நேரத்தில் அவங்கக்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தோம் அப்படின்னா பார்ப்போம் கண்டிப்பாக. அப்படி சிந்தித்து பார்த்தோன்னா அதுதான் இந்த புத்தகத்தோட வெற்றியாக இருக்கும்.
இந்த புத்தகத்துக்கு உள்ளே போகும்போதே யாரை பற்றியெல்லாம் இவங்க கொடுத்துருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட்டு உழவர்னு ஆரம்பிக்குது. அந்த லிஸ்ட்டு அப்படியே வாசித்துக்கிட்டு வரும்போதே நான் வந்து ஒரு ஒருத்தரையாக நினச்சிட்டு வர்றேன். நம்ம இதில் யாரெல்லாம் சந்திக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய அன்றாடத்தில், என்னுடைய அன்றாடத்தில் நான் தினமும் ஒரு பால்காரரை சந்திப்பேன், வீட்டுக்கு பால் கொண்டு வந்து கொடுக்குறவங்க. அடுத்து நம்ம வீட்டில் ஏதாவது பழுதாயிருச்சு அப்படின்னா குழாய்கள்லையோ அல்லது மின் சாதனங்கள்லையோ பழுது அப்படின்னா அந்த பழுது நீக்கிறவங்கள சந்திக்கிறோம். அது தவிர்த்து ஒரு மளிகை கடைக்காரரை சந்திக்கிறோம், தேநீர் கடைக்காரரை சந்திக்கிறோம். இந்த மாதிரி நம்ம சந்திக்கக்கூடிய மனிதர்கள், அதில் நம்ம வீடு வரைக்கும் வரக்கூடியவங்க, அன்றாட நம்ம சந்திக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி இன்னும் அதை ஷார்ட் அவுட் பண்ணோன்னு சொல்லி சொன்னால் அதில் பால்காரர் மட்டும்தான் வந்து நின்றுட்டு இருந்தார். என்ன ஒன்று, நம்ம வந்து நம்ம வீட்டு கழிவறையை சுத்தம் செய்வதற்காகவோ நம்ம வீட்டை தூய்மைப்படுத்துறதுக்காகவோ நம்ம ஒரு துப்புரவாளரை தேடலை அப்படிங்கிறதும், அப்படி ஒருத்தரை நம்ம பயன்படுத்தலை அப்படிங்கிறதும் ஒரு விதத்தில் பெருமிதம் கொள்ள செஞ்சது. நம்ம வேலையை நம்மளே செய்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமிதம் கொள்ள செய்தது. இந்த வேலைகளுக்கு நம்ம ஒரு இன்னொரு மனிதரை நம்ம பயன்படுத்தலை, நம்முடைய வீட்டை தூய்மை செய்வதற்கோ நம்முடைய கழிவுகளை அப்புறப்படுத்துறதுக்கோ நம்ம இதுக்காக இன்னொருத்தவங்களை நம்ம நம்ம வேலையை இன்னொருத்தவங்க மேலே நம்ம திணிக்கலை அப்படிங்கிறத. வெறுமனே பொருளாதாரத்துக்காக மட்டுமே இந்த துப்புரவு பணிகளை செய்யக்கூடியவங்கெல்லாம் இருக்காங்க. அப்போ அவங்கள நம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணலை அப்படிங்கிற இடத்துல இருந்து நான் ஒரு பக்கம் வந்து பெருமிதப்பட்டுக்கிட்டேன். என் என்னோட பிள்ளைங்க கிட்ட பேசும்போது அவங்களும் அதை தான் சொன்னாங்க, நம்ம வேலையை நம்மளே செய்துடுறோமா. இப்போ பாத்திரம் கழுவுறதா இருக்கட்டும், ஒரு பணிக்கு செல்லக்கூடிய பெண்ணுக்கு முக்கியமாக தேவைப்படுறவங்க வீட்டு வேலைகளில் உதவி செய்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கும் வீடு துடைக்கிறதுக்குமா நமக்கு வந்து வேலை வேலைக்கு உதவிக்கு ஆட்கள் தேவைப்படுவாங்க. ஆனால் அப்படி கூட வந்து ஒரு வேலைக்காரரை கையால் எனக்கு தெரியலை அப்படின்னு நானாக நினச்சிக்குவேன் என்னை பற்றி நான் நினைக்கும் போது. ஏன் அப்படின்னா, ஒரு அவசரத்துக்காக ஒரு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு அவசரத்துக்காக ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு ஒருத்தவங்க வந்து நமக்கு பாத்திரம் கழுவி உதவி செய்யட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு தொகை கொடுக்கறதா பேசி அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டுக்கிட்ட பிறகு அவங்கள வந்து வேலைக்கு வர்றவங்கள என்னால் நடத்தவே முடியல. அவங்கள கூப் முத முதல்ல சந்திக்கும் போதே அக்கான்னு ஆரம்பித்தது அவங்கள நம்ம வீட்டில் ஒருத்தராக தான் நடத்துகிற மாதிரி இருந்தது. அப்போ ஒரு வேலைக்கு வர்றவங்க கிட்ட நம்ம ஏவக்கூடிய வேலைகளை அவங்க கிட்ட நம்ம சொல்ல முடியலை. அதில் நமக்கு முன் அனுபவம் இல்லைங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, அதை வந்து கடைசி வரைக்கும் அவங்கள ஒரு ஒரு வெற்றிகரமாக ஒரு வேலைக்காரங்களாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல முடியலை. அவங்க வீடு போலவே அவங்க வருவாங்க.
செய்வாங்க, போயிட்டு இருப்பாங்க. ஆனால் நல்லா செய்வாங்க. நம்ம எதிர்பார்த்ததுக்கு மேலே நம்ம அந்த அக்காங்கிற இடத்த அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அதுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் அவங்க வந்து நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு. நான் இதுக்கு நடுவில் அந்த நான் கொடுத்த தொகை வந்து எனக்கு ஒரு பொருட்டாவே தெரியவே இல்லை. இன்னும் வந்து அவங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும்னு பேசிக்கிட்ட தொகையை தவிர்த்து திடீர்னு இங்கே நம்ம வீட்டுக்கு வே வேலை உதவி செய்கிறதுக்காக வர்ற தருணத்தில் அவங்க கணவர் இறந்து போகிறாரு திடீர்னு. அப்போ அந்த அவங்களோட ஈம செலவுகளுக்கான தொகை, அவங்க வீட்டில் வர்றவங்களுக்கான உணவு, இது எல்லாத்தையும் நான் வந்து அவங்கள கேட்காமலே நான் எல்லாமே பண்ணிக்கிட்டேன். என்னுடைய உறவினர் வீடுகளில் கண்டிப்பாக நம்ம போய் பந்தி விசாரிக்கணுங்கிற ஒரு முறை இருக்கும். அந்த முறைக்காக கூட அந்த முறை வர்றவங்களுக்கு கூட நான் போய் எப்பவும் செஞ்சதில்லை. அவங்களுக்கு நம்ம தேவைப்பட மாட்டோம், ஆனால் இவங்களுக்கு நம்ம தேவைப்படுவோம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் அந்த மாதிரி போய் அவங்களோட உறவு கொண்டாடிக்கிட்டேன்னு தான் சொல்லணும். அவங்க வீட்டுக்கு போயிட்டு அந்த நேரத்தில் அவங்க கூட இருந்து அந்த உறவை கொண்டாடிக்கிட்டேன். அப்படி ஒரு கொண்டாட்டமாக தான் ஒரு வேலைக்கு வந்த ஒரு பெண்ணோடான என்னோட உறவு கூட இருந்திருக்கு அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்கும்போது அதுவும் ஒரு வகையில் ஒரு ஒரு மாதிரி பெருமிதமாக தான் இருந்தது. இது வந்து அவங்களுக்கும் நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படின்ற கஷ்டம் இருக்காது. சில திரைப்படங்கள்லாம் காட்டுற மாதிரி ஒரு உணவையோ வேற எந்த பொருளையோ நம்ம அவங்களுக்கு கொடுக்க மறுக்கிறதோ, அவங்களுக்கு கிடைக்காத ஒன்றை வந்து இன்னும் அவங்களுக்கு எட்டி இருக்கிற ஒரு பொருளை அவங்களுக்கு அவங்க மனசில் ஏற்படுத்துகிறதோ அந்த மாதிரியான தாக்கத்தெல்லாம் நம்ம ஏற்படுத்துகிற ஏற்படுத்தலை அப்படிங்கிற விதத்துலையும் பெருமிதமாக இருந்தது. இப்படி வந்து நம்மளை பற்றி நம்ம நினச்சி பார்த்து ஓகே நம்ம வந்து சரியாக இருந்திருக்கோம், இதை நம்ம பிள்ளைங்களுக்கு நம் நம்மளை பார்த்து ந நம்மளை பார்த்து தெரிஞ்சுக்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இதை நம்மகிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்கன்னா அதுவே ஒரு நல்ல விஷயந்தான் அப்படின்னு தோணுச்சு. அப்போ அந்த மாதிரி வந்து இந்த புத்தகம் எனக்கு மிகப்பெரிய அப்படி நினச்சிக்கிட்டேன் நான். இந்த புத்தகத்தோட ஒன்லைன் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் நம்ம கொஞ்சம் சுற்றி பார்க்கணும் அப்படிங்கிறது தான். சுற்றி பார்க்க நம்ம தொடங்குவோம், தன்னாலேயே தொடங்குவோம். அப்போ நமக்கும் அவங்களுக்குமான உறவு அனுபவம் இதை நம்ம பார்ப்போம். இது பேசும்போது எப்படி இருந்ததுன்னா, சில புத்தகங்களை வாசிக்கும் போது மட்டும் நமக்கு அந்த உணர்வு கிடைக்கும். அதை எழுதுனவங்க நம்ம பக்கத்தில் உட்காந்துட்டு பேசுகிற மாதிரியே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இதில் கிடைச்சது ராஜபிரபா. உண்மையிலே நீங்கள் வந்து நான் உங்களை பார்த்ததில்ல, நீங்கள் வந்து இந்த கட்டுரைகளை வச்சு நான் எனக்கு என்னோட கற்பனை, நீங்கள் வந்து கொஞ்சம் நல்ல வய வயதில் கூடுனவங்களா இருப்பீங்க, ஒரு முது பெண்ணாக இருப்பீங்க அப்படிங்கிற என்னோட கற்பனையை பொடி பொடியாக்கியிருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், ஏன்னா பேசுகிற சங்கதிகள்லாம் அப்படி. ஒரு தையற் கலைஞரை பற்றி பேச போகிறாங்க அப்படின்னு சொன்னால், ஆதியிலிருந்து ஒரு தையற் கலைஞராக இருந்தவங்களுக்கு, அதாவது அந்த காலத்தில் நம்ம ஏசுநாதர் படத்துலலாம் பார்ப்போம், அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் ஒரு பெரிய முழு துணியாக தான் இருக்கும், நீளமான துணியாக இருக்கும். அது கிட்டத்தட்ட போர்வை மாதிரி அதை போர்த்திருப்பாங்க. இடுப்புலையும் அங்கங்கேயும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கையெல்லாம் நுழைக்கிறதுக்கு கட் பண்ணி உள்ள கை விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இடுப்பில் வந்து ஒரு அங்கின்னு நினைக்கிறேன், அது ஒரு கயிறு போல் இருக்கும், அதை வச்சு கட்டி தான் அவங்க அந்த ட்ரெஸ்ஸை வந்து பண்ணியிருப்பாங்க. ஆண்களுக்கும் அதே தான், பெண்களுக்கும் அதே தான். அந்த மாதிரியான ஒரு உடை தான் அவங்க வந்து பயன்படுத்துகிற ஒரு கலாச்சாரம் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட அந்த டைம்ல இருந்து இப்போ நவீனமாக எப்படியெல்லாம் எவ்வளோ டிசைன்ஸு, ஒரு ஒரு இப்போ தீபாவளிக்கு எடுக்கிற ட்ரெண்டில் இருக்கிற ட்ரெஸ் வந்து கிறிஸ்மஸ் அப்போ இருக்காது. கிறிஸ்மஸ்க்கும் பொங்கலுக்கும் எவ்வளோ கேப்பு? ஒன் மந்த்து தான். ஒரு மாத இடைவெளிக்குள்ளே பார்த்தோம்னா பொங்கலுக்கு புதுசாக வேறு வெரைட்டி வந்திருக்குது, வேறு டிசைன் வந்திருக்குது, வேறு ட்ரெண்டு மாறிடுது. அப்போது டெய்லர்ஸ் வந்து எப் ட்ரெண்டை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும், புதுசு புதுசாக ட்ரெண்டை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து தையற் கலைஞராக அவங்க சந்திக்கிற விஷயங்கள் அதில் வந்து அவலம் மட்டும் இல்லை, பெருமிதமாகவும் அவங்க உணரக்கூடிய இடங்கள், அவங்க எவ்வளோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது, இப்போ இன்றைக்கி நிலமையில டெய்லர்ஸ் வந்து எப்படி இருக்காங்கன்றது, இது எல்லாத்தையும் பேசிட்டு போகிறாங்க. இப்படி அவங்க பேசிட்டு போகிறது முதல்ல ஒன்று ரொம்ப எளிமையான நடையாக இருக்கிறதுனால நம்ம பக்கத்தில் உட்காந்து ஒரு ஃப்ரெண்டு பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கிது ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்க சொல்கிற விஷயங்களை கேட்கும்போது இவ்வளோ விஷயம் இவங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு. சொற்கள் தான் எளிமையாக இருக்கே ஒழிய அந்த அவங்க பேச போகிற பொருள் பற்றின அறிவு வந்து ரொம்ப ஆழ்ந்ததாக இருக்குது. அதுக்கு அவங்களோட பரந்துபட்ட அனுபவம் உதவியாக இருந்திருக்கு. ஆகையினால அவங்க அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து இதை சொல்கிறாங்க அப்படின்றதுனால, அதுவும் பின்னாடி இருந்து போய் எடுத்துகிட்டு வந்து இன்னும் கொஞ்சம் முன்னால், இன்னும் ஒரு ஈராண்டுகளுக்கு பிறகு இந்த புத்தகத்தை வாசித்தா கூட அவங்களுக்கும் அது அன்னைக்கு உள்ள புத்தகம் போல், அன்னைக்கு உள்ள செய்திகளை பேசுகிற புத்தகம் புத்தகத்தை போல் அவங்களுக்கு பயன்படணுங்கிற எண்ணத்தோட ஒரு கோர்க்கப்பட்ட அந்த கருத்துக்களோட கோர்வை வந்து ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா பொதுவாக ஒரு கட்டுரையை வடிவமைக்கும் போது அந்த நேர்த்தி ஒரு ஆசிரியருக்கு வந்து வேணும். ஒரு கவிதையை எழுதும் போதோ ஒரு கதையை எழுதும் போதோ அத்தனை நேர்த்தி தேவைப்படாது. ஆனால் கட்டுரை எழுதும்போது வந்து அதுக்கு ஒரு நேர்த்தி வேணும். அந்த நேர்த்தி அவங்க கிட்ட இருக்கிறது தெரிஞ்சது. மெனக்கெட்டிருக்காங்க, ரொம்ப மெனக்கெடல் வந்து அந்த ஒவ்வொரு கட்டுரையிலையும் தெரியுது. இன்னொன்று, இதை பதிப்பிச்சு வடிவமைச்சவங்களும் நிறைய அந்த எழுத்து பிழைகள் அல்லது வேற ஏதாவது ஒரு வாசகருக்கு வாசிப்பில் சிரமம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் இந்த புத்தகத்தை வடிவமைச்சிருக்காங்க. பொருத்தமான படங்களை பயன்படுத்தியிருக்காங்க அதை அட்டையில். அப்போது அந்த மாதிரியான இதெல்லாம் இந்த நூலை இன்னும் கொஞ்சம் வாசிக்கிறதுக்கு எளிமையான புத்தகமாக இந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு போகுது. அதே போல் பல கட்ட ஆராய்ச்சிகளுக்கு பிறகு இவங்க கடைசியில் வந்துட்டு இந்த கட்டுரை தொகுப்பை உட்கார எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நிறைய வேலை பார்த்துருக்காங்க இந்த கட்டுரையை எழுதுறதுக்கு முன்னால். இந்த செய்திகளெல்லாம் நம்ம இவங்க முன்னுரையில் போய் வாசித்து தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு கட்டுரைக்குள்ளேயும் போய் நம்ம வாசிக்கும் போதே நம்ம இவங்க அதுக்காக எவ்வளோ மெனக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். ஒரு பழமொழி உண்டு, உன்னோட நண்பன் யாருன்னு சொல்லு, நான் வந்து நீ எப்படிப்பட்டவன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி நான் ஒரு புது மொழியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சேன் இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது. உன்னோட புத்தகத்தை கொடு, நீ எப்படிப்பட்டவன்னு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ராஜபிரபாவோட புத்தகத்தை வாசிக்கும் போது அவங்க நம்ம லதா மேம் பேசிட்டு போன மாதிரி தான், அவ்வளோ ஒரு அன்பால நிறைஞ்சு தழும்புற ஒரு உள்ளத்தால மட்டும்தான் இத்தனை அன்போட தன்னை சுற்றி இருக்கிறவங்களை எல்லாத்தையும் பார்த்து அதை அத்தனை அன் அதே அன்போட அதை பதிவு செய்ய முடியும். ஏன்னா வாசிக்கிறவங்க அந்த அன்பை உணர்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அதே போல் வேர்களோ வேர்கள் அப்படின்னு நினச்சி நினைக்கும் போதே நம்ம வந்து நன்றி செலுத்துறத நினைக்கணும். ஏன்னா வேர்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். நமக்கு வெளியில இலையும் பூவும் காயும் கனியும் தான் தெரியும். ஆனா இது எல்லாம் இருக்கணும்னா ஒன்று இருக்கணும், முக்கியமா அது வேர். ஆனா அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, அது கண்ணுக்கு தெரியாம இருந்துட்டு இருக்கோம். அப்படி நம்ம கண்ணுக்கு தெரியாத வேர்களா இருக்கிற மனிதர்களை தான் இவங்க நமக்கு அடையாளப்படுத்துறாங்க. யாரெல்லாம் நமக்கு ஆணி வேர், யாரெல்லாம் நமக்கு சல்லி வேர். அது ஆணி வேரா இருந்தாலும் சரி சல்லி வேரா இருந்தாலும் சரி, வேர் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து அழகா ஒரு ஒரு கட்டுரையிலையும் பதிவு பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு கட்டுரையில் அந்த முன்னுரையில நிறைய அவங்களோட மனசு நம்ம பார்த்துக்க முடியும். ரொம்ப உருக்கமா ஒரு ஒரு வரி அவங்களோட உரையில இருக்கு, நான் வந்து என்னோட வாசகர்களோட கை கோர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க கை கோர்க்கிற அனுபவத்தை நான் கடைசியில தான் உங்களோட உரையை போய் நான் வாசித்தேன். ஆனா நீங்க வாசிக்கும் போதே வந்து கையை கோர்த்துட்டு பக்கத்துல உட்காந்து பேசுற ஒரு அனுபவத்தை உங்களுடைய கட்டுரைகள் வந்து தந்துச்சு. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அடுத்து வந்து ஒரு நல்ல புத்தகத்தை, நல்ல புத்தகம் நல்ல நண்பன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த புக்கே ஒரு நல்ல ஃப்ரெண்டு. இந்த நல்ல ஃப்ரெண்டை கொண்டு வந்து கொடுத்த நல்ல ஃப்ரெண்டு அந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவை. அவங்க வந்து ரொம்ப சிறப்பான ஒரு புத்தகத்தை கொடுத்து தான் நம்மளை வந்து வாசிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம். நம்மளோட வேலை பழுவில் பழுவில் இங்கே இருக்கக்கூடிய சூழல்களில் வாசிப்புக்கான நேரம் ரொம்பவே குறைஞ்சு போயிருக்கிற இந்த தருணத்தில் கண்டிப்பாக வாசிக்கணுங்கிற நிலைமையை நமக்கு தர்றது வந்து தொடுவானம் கலை இலக்கிய பேரவைக்கு ஒரு பங்கு இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா அவங்க அந்த மாதிரி ஒரு கட்டாயத்தை நமக்கு தரல அப்படின்னா சில வேளைகள்ல அது கட்டாயமாக தான் நம்ம உணர்ந்து செய்வோமா இருக்கும். அப்படி கூட ஒரு புத்தகத்தை வாசிக்கிறதும் அதை பகிர்ந்துக்கிறதுமான இந்த அனுபவங்களை தர்றதுக்காகவே இன்னொரு ஃப்ரெண்டு, நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிற அந்த நல்ல புத்தகத்தை கொடுத்த நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிற தொடுவானத்துக்கும் நன்றி சொல்லணும். அதே மாதிரி உண்மையிலேயே ஒரு நல்ல ஃப்ரெண்டை அறிமுகப்படுத்தியிருக்காங்க அதோட எழுத்தாளர், இந்த புத்தகத்தோட எழுத்தாளராக இருக்கிற அவங்கள. ஏன்னா அவங்களோட நம்ம தொடர்ந்து இணைஞ்சு பயணிக்கணுங்கிற ஒரு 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 உணர்வை வந்து நமக்கு இந்த புத்தகம் தந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நேரில் பார்க்கறதுக்கு முன்னாலே இத்தனை ஃபீல் கொடுக்குற புத்தகம் நல்ல புத்தகமாக தானே இருக்கும். அடுத்து இன்னொன்று பார்த்தோம்னா, இதுக்கு அணிந்துரை எழுதியிருக்கிறவர் மேனாள் நீதிபதி பொ நடராசன் ஐயா. அவங்க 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 ஜட்ஜ் இல்லையா, அவங்க எழுதுனா அது தீர்ப்பு தானே, அதை மாற்ற முடியாதுல்ல. அவங்க எழுதியிருக்காங்க இதில், நூலாசிரியரோட நுண்ணறிவு திறன் இந்நூல் முழுக்க பரவி கிடக்கிறது, படிக்க படிக்க திகட்டாத நூல்னு. இதுக்கு மேலே என்ன ஜட்ஜ்மெண்ட் வேணும், ஜட்ஜ் ஐயாவே சொல்லிட்டாரு. என்ன அப்படி ஒரு தீர்ப்பு அவர் எழுதியிருக்கிறாரு. அதை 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 ஒட்டியே நானும் வந்து என்னோட கருத்தும் இருக்கு. நான் நினைக்கிறேன் ஒரு மேனாள் நீதிபதியோட கருத்தோட நம்ம கருத்தும் ஒட்டி போகிறத நினச்சி நான் ஒரு பக்கம் என்ன நான் வியந்துக்கிறேன். இப்போ இந்த புத்தகம் நம்ம நிச்சயமாக நம்ம படிக்க வேண்டிய புத்தகம். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நிச்சயமாக நம்ம இந்த மாதிரியான கட்டுரைகள் வந்து வரணும். ஏன்னா கதைகளும் கவிதைகளுமாக தான் எங்கே திரும்பினாலும் கிடக்குது. இன்னைக்கு ச ஐயாவும் நானும் பேசிகிட்டு இருக்கும்போது கூட எனக்கு அது தோணுச்சு. சமூக ஊடகங்கள் வந்த பிறகு வாசிப்புக்கும் எழுத்துக்குமான ஒரு முக்கியமான தளமாக சமூக ஊடகங்கள் மாறின பிறகு நிறைய பெண்கள் எழுதுறதுக்கு வந்திருக்காங்க. குறிப்பாக நிறைய எழுதுறாங்க. அவங்க எழுதுகிற வடிவம் வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிற வடிவம் வந்து ஒன்று கவிதையாக இருக்குது, இல்லைன்னா கடித கதையாக தான் இருக்குது. கடிதம்ங்கிற ஒரு இலக்கிய வகைமை, நேர்காணல்ங்கிற இன்னொரு இலக்கிய வகைமை, இது எல்லாமே பின்னாடி போகுது, கட்டுரைக்கு பின்னாடி தான் போகுது. நம்ம வரிசையாக சொல்லும் போதே கூட முதல்ல கதை, கவிதை, கட்டுரை அப்படி தான் சொல்லுவோம். அந்த வரிசையில் நீங்கள் கட்டுரையை முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கீங்க. இது மூலமாக கூட ஈஸியாக நல்லா சூப்பராக சொல்லலாம், பக்கத்தில் உட்காந்து சொல்கிற மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் புத்தகத்தின் மூலமாக அழுத்தமாக பதிவு செய்கிறீங்க. அந் இந்த மாற்று வடிவத்தை தேர்ந்தெடுத்துற தேர்ந்தெடுத்ததுக்காகவே உங்களுக்கு வந்து வாழ்த்தையும் தெரிவிக்கணும், வணக்கத்தையும் தெரிவிக்கணும், நன்றியையும் சொல்லணும் உண்மையிலே. ஆமாம், ஏன்னா கட்டுரையாளர்கள்லாம் இல் இல்லாமல் போயிடுவாங்களோங்கிற ஒரு கவலை ஏற்படுற காலகட்டமாக இந்த காலம் இருக்குது. இன்னைக்கு கவிதை எந்த வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நல்லதாக நாலு வார்த்தையை சேர்த்து சொல்லிட்டாலே அது கவிதைங்கிற இடத்துக்கு நம்ம இன்னைக்கு வந்து வந்துட்டோம். நிறைய கொட்டேஷன்ஸ்லாம், மேற்கோள்கள், தத்துவங்கள்லாம் இன்னைக்கு கவிதைகளாக வளம் வந்துட்டு இருக்கு. கவிதை எது, தத்துவம் எது அப்படின்னு நம்ம வந்து பிரித்து சொல்லவே முடியாது. எதை சொன்னாலும் கொஞ்சம் நல்லா சொல்லிட்டாலே கவிதை அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி கவிதை இன்னைக்கு ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறது. அதே மாதிரி கதைகள்னு சொல்லி பார்த்தாலும் இது கதை இல்லை, அது கதை இல்லை, இப்படி சொல்லலாம் அப்படி சொல்லலாம்னு சொல்லி ஓ நிறைய புதுமை பித்தன்களும் பாரதிகளும் தோன்றிக்கிட்டே இருந்துட்டு இருக்காங்க. தோன்றதெல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. அதனால சிறுகதையும் ஒரு ஒரு இதை நோக்கி போயிட்டு இருக்குது. இப்போ இலக்கண வரம் வரைமைக்குள்ள வரையறைக்குள்ள கொண்டு வர முடியல. சிறுகதைனா இதுதான், கவிதைனா இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதுறவங்களுக்குள்ளேயே நம்மளோடது கதையா கவிதையா அப்படின்னு எல்லாம் கொண்டு வர முடியல. அப்படி பார்க்கும்போது இந்த கட்டுரைங்கிற வடிவம் வந்து ரொம்ப சேஃபான ஒரு வடிவம்தான் கூட. ஆனால் அதை வந்து பயன்படுத்துகிற விதத்தில் தான் இருக்குது, கொடுக்குற விதத்தில் தான் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அது ரொம்ப செம்மையாக நீங்கள் வந்து கட்டுரையை கொடுத்துருக்குறீங்க.
இந்த கட்டுரைகள் வந்து காலம் காலமாக யார் கையில் எந்த காலத்தில் போய் கிடைச்சாலும் இது கண்டிப்பாக வாசிக்கப்படும், கொண்டாடப்படும், அவங்கள பெருமிதம் கொள்ள செய்யும், யோசிக்க செய்யும். அந்த வகையில் ரொம்ப சிறப்பான ஒரு கட்டுரை தொகுப்பை கொடுத்துருக்கீங்க. வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய எழுதுங்க.
நல்லா சொ-
மகிழ்ச்சி. நன்றி.